வணக்கம். ஆயிஷாவின் செய்திற்காக நான் உங்கள் ஆனந்தன். சில நேரங்களில் சில உண்மைகளை மறைக்கவும் முடியாது, மறுக்கவும் முடியாது. அந்த வகையில் இந்த செய்தியை பார்க்கலாம். தினமணி சென்னை பதிப்பில் வந்தது. நீட் விடைத்தாள் தர மறுத்த விவகாரம், என்டிஏக்கு உச்சநீதிமன்றம் நோட்டீஸ். புதுதில்லியில் நடந்த செய்தி இது. ஜூன் இருபத்தேழில் சென்னை தினமணியில் வந்திருக்கு. இளநிலை மருத்துவ படிப்பு சேர்க்கைக்கான தேசிய தகுதிக்கான நுழைவுத் தேர்வு நீட் விடைத்தாள் நகல் ஓஎம்ஆர் தாள் தர மறுத்த புகார் தொடர்பாக பதிலளிக்குமாறு தேசிய தேர்வுகள் முகமைக்கு என்டிஏ நோட்டீஸ் பிறப்பித்து உச்சநீதிமன்றம் வியாழக்கிழமை உத்தரவிட்டது. இந்த செய்தி நான் பதிவிடுறது சனிக்கிழமை நாள். நிகழாண்டு நீட் தேர்வு வினாத்தாள் கசிவு, கருணை மதிப்பெண் என பல்வேறு சர்ச்சைகளில் சிக்கியுள்ளது. இந்த நிலையில் நீட் விடைத்தாள் நகலை ஓஎம்ஆர் தாள் என்டிஏ தர மறுப்பதாக புகார் தெரிவித்து தனியார் பயிற்சி மையம் மற்றும் சில தேர்வுகள் சார்பில் தாக்கல் செய்யப்பட்ட மனுக்கள் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் மனோஜ் மிஸ்ரா, எஸ்விஎன் பாட்டி ஆகியோர் அடங்கிய விடுமுறை கால அமர்வில் வியாழக்கிழமை விசாரணைக்கு வந்தது. அப்போது மனுதாரர்கள் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் ஆர் பசன், நீட் தேர்வு எழுதிய சில மாணவர்களுக்கு ஓஎம்ஆர் தாள் கிடைக்கவில்லை என்றார். இதற்கு பதிலளித்த என்டிஏ தரப்பு வழக்கறிஞர் வழக்கறிஞர் ஓஎம்ஆர் தாள் என்டிஏ வலைத்தளத்தில் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளன, தேர்வர்களுக்கும் வழங்கப்பட்டுள்ளன என்றார். அப்போது ஓஎம்ஆர் தாள்கள் மீது தேர்வர்கள் குறைகளை எழுப்ப கால வரம்பு ஏதும் உள்ளதா என்று நீதிபதிகள் கேள்வி எழுப்பினர். அதற்கு என்டிஏவிடம் பதில் பெற்று தெரிவிப்பதாக என்டிஏ தரப்பு வழக்கறிஞர் கூறினார். அப்போது குறுக்கிட்டு வழக்கறிஞர் பசன், ஓஎம்ஆர் தாள் மீதான குறைகளை எழுப்ப எந்தவித நடைமுறையோ அல்லது கால வரம்போ கிடையாது. இடைக்கால நிவாரணமாகவோ ஓஎம்ஆர் தாள்களை கேட்டு தேர்வர்கள் விண்ணப்பிக்கின்றனர் என்றார். இதை கேட்ட நீதிபதிகள் இந்த விவகாரம் தொடர்பாக என்டிஏ பதிலளிக்குமாறு நோட்டீஸ் பிறப்பித்து உத்தரவிட்டு விசாரணையை நிலுவையில் உள்ள மனுக்களுடன் சேர்த்து ஜூலை எட்டாம் தேதிக்கு ஒத்தி வைத்தனர். நான் இந்த வீடியோ பதிவு பண்ணுற நாள் வந்து ஜூன் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி. ஸோ ஓஎம்ஆர் ஷீட் நகல் கொடுப்பதற்கான உச்சநீதிமன்றத்தில் இருக்கிற வழக்குகளுக்கான விசாரணை ஜூலை எட்டு வருது. இதை தொடர்ந்து நம்முடைய தமிழகத்துலேயும் பிடிபிஆர்டி தேர்வு, பட்டதாரி ஆசிரியர்களுக்கான தேர்வில் நீட் விடைத்தாள் தர மறுத்த விவகாரம் வழக்கு நிலுவையில் இருக்குது. பார்க்கலாம் தமிழ்நாட்டில் உள்ள நீதிமன்றத்தில் என்ன விதமான தீர்ப்பு வருது, உச்சநீதிமன்றத்தில் நீட் விடைத்தாள் ஓஎம்ஆர் ஷீட்டுக்கு என்ன தீர்ப்பு வருது. ரெண்டுமே ஓஎம்ஆர் ஷீட்டு தான். நீட் எக்ஸாமும் ஓஎம்ஆர் ஷீட்டு தான், பிடிடிஆர்பியும் ஓஎம்ஆர் ஷீட்டு தான். இப்போ இதை நகலை தரத்தில் என்டிஏக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னு தெரியல. அதே மாதிரி இங்கே டிஆர்பிக்கு என்ன பிரச்சனைக்கு தெரியல. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. மீண்டும் இது போன்ற உண்மை தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். இந்த சேனலோட பதிவுகள் பிடிச்சிருக்குன்னா இந்த வீடியோலாம் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஆஸ் வெல் அஸ் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே சிரிச்சுனே பார்த்து நிற்காதீங்க. சிரிக்கும் போதே அப்படியே சிரிச்சுன்னு எதனா பாரு, நீ எத்தனை தடவை சொன்னாலும் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேன்னு சிரிக்கிறீங்க இல்லைங்களா? சிரிக்கும் போதே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தானே உங்களுக்கும் மகிழ்ச்சி கிடைக்கும். நீதி என்று கிடைக்கும் என்று காத்திருப்போம். இது விசாரணை தான். ஜூலை எட்டாம் தேதி என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.